வகுப்பறைகள் இன்றி பள்ளியின் மொட்டை மாடியில் அமர்ந்து மாணவர்கள் பாடம் கற்கும் அவல நிலை திருப்பூர் மாவட்டத்தில் அரங்கேறி வருகிறது. கல்வியின் முதன்மை மாநிலமான தமிழகத்தில் நிகழ்ந்து வரும் அவலத்தை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மொட்டை மாடியில் அமர்ந்து மாணவர்கள் பாடம் கற்கும் காட்சிகள்தான் இவை. ஏழை எளிய மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் ஊர்தோறும் பள்ளிகள் கட்டப்பட்டு ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்விக்காக உதவிக்கரம் நீட்டினர். மாணவர்கள் எண்ணிக்கை பெருகி வரும் காலத்தில் பள்ளிகளை மேம்படுத்தாமல் விளம்பர திமுக அரசு அலட்சியம் காட்டி வருவதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு அவலம் தினம்தோறும் அரங்கேறி வருகிறது. திருப்பூர் மாவட்டம் வீரபாண்டி பகுதியில் அமைந்துள்ளது இந்த அரசு மேல்நிலைப் பள்ளி. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள இந்த பள்ளியில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த 1200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். ஒவ்வொரு வகுப்பிற்கும் தமிழ், ஆங்கிலம் என 2 வழி கல்வி இருக்கும் நிலையில் கூடுதலாக மாணவர்கள் உள்ள காரணத்தால் ஒவ்வொரு வழி கல்விக்கும் ஏ செக்ஷன், பி செக்ஷன் என 3 பிரிவுகள் உள்ளது. 30 முதல் 40 மாணவர்கள் மட்டுமே அமர வேண்டிய ஒரு வகுப்பறையில் 40 முதல் 50 மாணவர்கள் நெருக்கம் நெருக்கமாக அமர்ந்து கல்வி பயின்று வருகின்றனர். ஒரு சில வகுப்புகளுக்கு அறையே இல்லாத காரணத்தால் பள்ளி வராண்டாவிலும் வகுப்பறையின் மொட்டை மாடியிலும் அமர்ந்து மாணவர்கள் பாடம் கற்றுக்கொள்கின்றனர். இதனினும் கொடியதாக இந்த பள்ளியில் கழிவறை வசதியே இல்லாமல் மாணவர்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இது குறித்து பள்ளி சார்பிலும் அப்பகுதி மக்கள் சார்பிலும் பல முறை புகாரளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் மாவட்ட பள்ளி கல்வித்துறைக்கு அலட்சியம் காட்டி வருகிறது. எவ்வித வசதியும் இல்லாத இந்த பள்ளியில் படிக்க வைப்பதற்கு தயக்கம் காட்டும் அப்பகுதி மக்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு தனியார் பள்ளியில் படிக்க வைக்கின்றனர். இந்த பள்ளியின் நிலைமைக்கும் அஞ்சும் ஒரு சில ஏழை எளிய பெற்றோர் தங்கள் பிள்ளைகளின் பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு வீட்டிலேயே வைத்து விடுகின்றனர். ஒன்றும் செய்யவில்லை என்றாலும் பெருமை பீற்றிக் கொள்வதில் பெயர் பெற்ற விளம்பர திமுக அரசு வீரபாண்டி பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறை கட்டிக் கொடுத்து மாணவர்களின் கல்விக்கு வழிவகை செய்ய வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.